வரலாற்று நிகழ்வுகள். இந்த நிகழ்ச்சியில வரலாற்றில் இடம்பெற்ற தலைவர்கள் மற்றும் அறிஞர்கள் பற்றி தெரிஞ்சுட்டு வரோம். அந்த வகையில இன்னைக்கு நம்ம யாரை பத்தி தெரிஞ்சுக்க போறோம்னா, தேவதாசி முறை ஒழிப்பிற்கு முன்னின்ற சமூக மருத்துவர், குழந்தை திருமண சட்டத்திற்கு வலு சேர்த்த வீராங்கனை, இந்தியாவின் மருத்துவர் பட்டம் பெற்ற முதல் பெண்மணி, அடையாறு புற்றுநோய் மருத்துவமனையின் ஆணிவேர், புரட்சி பெண்மணி மருத்துவர் டாக்டர் முத்துலட்சுமி அம்மையார் அவங்கள பத்தி தான் பார்க்க போறோம். புதுக்கோட்டையில் பிராமணர் குலத்தை சேர்ந்த நாராயணசாமி தன் குலத்தை சாராத சந்திரம்மாள் என்பவரை புரட்சிகரமாக கலப்பு திருமணம் புரிந்து பல சமூக பிரச்சனைகளை எதிர்கொண்டு வந்தார். இவர்களுக்கு மூன்று பெண் குழந்தைகள், ஒரு ஆண் குழந்தை என மொத்தம் நான்கு குழந்தைகள். தாய் சந்திரம்மாளின் பதினாறாவது வயதில் மூத்த மகளாக ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஆறு ஜூலை மூன்றாம் நாள் பிறந்தார் முத்துலட்சுமி அம்மையார். தந்தை நாராயணசாமி புதுக்கோட்டை அரசு மன்னர் கல்லூரியில் முதல்வராகவும் கல்வித்துறை இயக்குநராகவும் அரசர் தொண்டைமானின் ஆலோசகராகவும் இருந்தார். இசை கலையிலும் தேர்ந்தவர். முத்துலட்சுமி குழந்தையாக இருந்தபோது தாய்ப்பால் அருந்தாமல் புட்டிப்பால் அருந்தியே வளர நேர்ந்ததால் மெலிந்த உடலோடு ஆயுர்வேத மருத்துவ துணையோடுதான் நாட்களை கடத்த வேண்டியிருந்தது. எட்டு வயதிலேயே ஆஸ்துமா என்னும் இரும்பல் நோய் வந்துவிட்டது. முத்துலட்சுமிக்கு அடுத்து பிறந்தவர் ராமையா, உயர்நீதிமன்ற வழக்கறிஞராக உயர்ந்தவர். அதற்கு அடுத்து பிறந்தவர் மகள் சந்திரம்மாள். தமிழிலும் வடமொழியிலும் இசையிலும் சொற்பொழிவிலும் சிறந்தவர். இறுதியாக பிறந்த மகள் நல்லமுத்து ராணிமேரு கல்லூரி முதல்வராகவும் இந்திய நாடாளுமன்றத்தில் உறுப்பினராகவும் இருந்தவர். சமூக பணிகளில் மிகவும் ஈடுபாடு கொண்டவர். நால்வரில் மூத்தவரான முத்துலட்சுமி நல்ல நினைவாற்றலும் கூர்ந்த மனதையும் கொண்டவர். அந்நாளில் மெட்ரிகுலேஷன் பள்ளியில் தேர்வு எழுதிய நூறு பேரில் பத்து பேர் தேர்ச்சி பெற்றனர். அவர்களில் முதல்வராக வந்தவர் முத்துலட்சுமி. புதுக்கோட்டை பகுதி முழுவதும் அப்பொழுது அது பரபரப்பாக பேசப்பட்டது. கல்வியில் சிறந்து திகழ்ந்தாலும் முத்துலட்சுமிக்கு திருமணம் செய்து முடித்துவிட வேண்டும் என்ற துடிப்போடு இருந்தார் அன்னை சந்திரம்மாள். ஆனால் நாராயணசாமி அவரது கல்வியில் அக்கறை கொண்டு புதுக்கோட்டை ஆண்கள் கல்லூரியில் சேர்த்தார். முத்துலட்சுமி கல்லூரிக்கு குனிந்த தலை நிமிராமல் போவார் வருவார். கல்வியே கண்ணென கற்று இன்டர்மீடியட் தேர்வில் வெற்றி பெற்றார். அக்காலகட்டத்தில் ஷேக்ஸ்பியர், ஷாலி போன்றவர்களின் நூல்களை கற்பித்தார் தந்தை நாராயணசாமி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழாம் ஆண்டு சென்னை மருத்துவக் கல்லூரியில் சேர்ந்து படிக்க தொடங்கினார். கடைசி தங்கை நல்லமுத்து எழும்பூர் கல்லூரியிலும் தம்பி ராமையா சட்டக் கல்லூரியிலும் சேர்ந்தனர். இவர்களை கவனித்துக் கொள்வதற்காக தாயும் இங்கேயே வந்துவிட்டார். புரசைவாக்கத்தில் குடியிருந்தனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பனிரெண்டாம் ஆண்டு ஏப்ரலில் மருத்துவ படிப்பை வெற்றிகரமாக முடித்தார். மருத்துவத்துறையில் அறுவை சிகிச்சையில் வல்லுநர் பட்டம் பெற்ற முதல் இந்திய பெண்மணி என்கிற சிறப்பை பெற்றார்.
பாராட்டுகள் குவிந்தன. பல மருத்துவமனைகள் இவருக்கு அழைப்பு விடுத்தன. ஆனாலும் மருத்துவக் கல்லூரி பேராசிரியர் கிஃபார்டின் ஆலோசனைப்படி சென்னை எழும்பூரில் உள்ள பெண்கள் குழந்தைகள் மருத்துவமனையில் பொறுப்பேற்றார். ஓராண்டு காலம் அங்கு பணியாற்றினார். எழும்பூர் விதவை பெண்களுக்கான சங்கத்திலும் தாழ்த்தப்பட்ட மகளிர் விடுதிகளிலும் ராணிமேரி மகளிர் கல்லூரி விடுதிகளிலும் மருத்துவராக தொண்டாற்றினார். பின்னர் புதுக்கோட்டைக்கு சென்று அங்குள்ள மருத்துவமனையில் பணியாற்றினார். புதுக்கோட்டை மக்கள் அவரால் பலன் பெற்றனர். மீண்டும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலில் சென்னைக்கு திரும்பினார். சொந்தமாக மருத்துவமனை திறந்து சிகிச்சை அளித்தார். மருத்துவ சேவையில் புகழ்பெற்று விளங்கினார். இந்நிலையில் அம்மையார் திருமண பேச்சு வலுவடைந்தது. முத்துலட்சுமி அம்மையாருக்கு திருமணத்தில் நாட்டம் இல்லை. மாறாக பெண்களை ஆண்கள் அடிமைப்படுத்துவதற்கான சடங்குதான் திருமணம். ஆணுக்கு பெண் அடிமையாக கூடாது. பெண் திருமணம் செய்து கொள்கிறாள் என்றால் அவள் தன்னை ஒரு ஆண் ஜெயித்து விட்டு விட்டான் என்றுதான் பொருள் என்னும் புதுமை பெண்ணுக்கு உரிய கருத்தும் பெற்றிருந்தார். இந்நிலையில் லண்டனில் படித்து எஃப் ஆர் சி எஸ் பட்டம் பெற்ற சுந்தர ரெட்டி என்பவர் முத்துலட்சுமி அம்மையாரே தனக்கு துணைவியாகும் தகுதி பெற்றவர் என்ற கருத்தோடு அவரை மணக்க விரும்புவதாக தெரிவித்தார். சுந்தர ரெட்டி யார் என்றால் பின்னாளில் முதலமைச்சராக இருந்த சுப்புராயலு ரெட்டியாரின் சகோதரியின் மகன். உங்களுக்கு சமமான மரியாதையை எனக்கும் நீங்கள் தர வேண்டும். என்னுடைய சேவை விருப்பங்கள் எதுவாயினும் அதற்கு நீங்கள் குறுக்கே நிற்கக்கூடாது. சுதந்திரமாக செயல்பட அனுமதிக்க வேண்டும் என்ற அம்மையாரின் நிபந்தனைகளை ஏற்றார் சுந்தர ரெட்டி. திருமணம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு ஏப்ரலில் மூட நம்பிக்கைகளுக்கு இடமில்லாமல் மிக எளிய முறையில் நடைபெற்றது. இனிதான மணவாழ்வில் ராம்மோகன், கிருஷ்ணமூர்த்தி என இரண்டு மகன்களை பெற்றெடுத்தார். மூத்தவர் ராம்மோகன் டெல்லியில் திட்டக்குழுவின் இயக்குநராக உயர்ந்தவர். நான்கு வயது இளையவரான கிருஷ்ணமூர்த்தி அடையாறு புற்றுநோய் ஆராய்ச்சி மைய நிலையத்தின் காப்பாளராக சேவையாற்றியவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழில் அன்னி பெசன்ட் அம்மையார் மற்றும் மார்கரெட் கசின்ஸ் அம்மையார் ஆகியோரால் தொடக்கப்பட இருந்த மாதர் சங்கத்தில் முத்துலட்சுமி அம்மையாரும் பக்க துணையாக இருந்து பணியாற்றினர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் மாதர் சங்கத்தின் சார்பாக கீழ்ப்பாக்கத்தில் குழந்தைகள் உதவி சங்கத்தை தொடங்கி நடத்தினார்கள். அதன் குறிக்கோள் குற்றம் செய்த இளம் வயது குழந்தைகளுக்கு காவல்துறையின் உதவியோடு அடைக்கலம் கொடுத்து நன்னடத்தை மிக்கவர்களாக மாற்றுவது மற்றும் மனநலம் பாதிக்கப்பட்ட குழந்தைகள், வீட்டை விட்டு வெளியேறிய இளம் பெண்கள் ஆகியோருக்கும் தாய்மடியாக திகழ்வது. பத்தொன்பதாம் நூற்றாண்டில் ஜோதிடா பூலேவும் அவரது துணைவியார் சாவித்ரிபாய் பூலேவும் செய்த அதே தொண்டை இவர்களும் தொடர்ந்தனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழிலிருந்து இருபத்தி ஆறு வரை முழுமையாக அம்மையார் இந்திய மாதர் சங்கத்தில் சிறப்பாக பணியாற்றினார். சாரதா பெண்கள் மன்றம், இந்திய பெண்கள் சமாஜம் என்று பல பல மன்றங்களும் இல்லங்களும் அம்மையாரின் பணிகளால் உருவாக்கம் பெற்று பலரால் நடத்தப்பட்டன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டில் முத்துலட்சுமி அம்மையாரின் குடும்பம் ராயப்பேட்டாவில் வாடகை வீட்டில் வசித்து வந்தபோது தன் இளைய சகோதரி சுந்தரம்மாளையும் தன்னுடனேயே அழைத்து வந்து படிக்க வைத்திருந்தார். தங்கை சுந்தரம்மாள் சிறிது சிறிதாக உடல் நலம் வற்றிக் கொண்டே வந்தார். மருத்துவர்கள் பரிசோதித்து திருமணமானால் சரியாகிவிடும் என்றனர். ரவீந்திரநாத் தாகூரின் மாணவனான சிற்பக்கலையில் தேர்ச்சி பெற்ற தேலால் என்ற மராட்டிய இளைஞரோடு திருமணமும் நடைபெற்றது. ஆயினும் உடல் நலம் பெறவில்லை. தீவிரமாக பரிசோதித்ததில் சுந்தரம்மாள் புற்றுநோய்க்கு ஆளாகி இருந்து வந்தது தெரிய வந்தது. அதுவும் நோய் முற்றிவிட்டிருந்தது. ஓராண்டு காலம் சிறப்பு மருத்துவர்களையெல்லாம் வைத்து பார்த்தனர். கல்கட்டாவிற்கு அழைத்து சென்று டாக்டர் போஸ் மருத்துவமனையில் பல மாதங்கள் தங்கியிருந்து பெரும் செலவில் சிகிச்சை அளித்தும் பார்த்தனர். பலனில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு சுந்தரம்மாள் மரணமடைந்தார். தங்கையின் மீது அளவற்ற அன்பு கொண்டிருந்தார் முத்துலட்சுமி அம்மையார். சுந்தரம்மாளின் மறைவு துக்கத்திலிருந்து மீள முடியாமல் நாளொன்றிற்கு நான்கு மாஃபியா ஊசிகளை போட்டுக்கொண்டாராம் முத்துலட்சுமி அம்மையார். புற்றுநோய்க்கு என்று ஒரு ஆராய்ச்சி கழகத்தை சென்னையில் நிறுவ வேண்டும் என்ற எண்ணம் அதிலிருந்துதான் எழுந்தது. இந்திய மாதர் சங்கத்தின் மூலமாக பெண்களுக்கான முதியோர் கல்வி, பெண்கள் முன்னேற்றம், சொத்துரிமை இவை குறித்தெல்லாம் கூட்டங்கள் வாயிலாக விழிப்புணர்வு ஊட்டினர். குழந்தை திருமணம் தடை திட்டத்திற்காக கருத்துருவாக்கம் செய்தார். கட்டாய பள்ளிகளை துவற்றுவிக்க இயக்கங்களை நடத்தினார். வைஸ்ராய், ஆளுநர்கள், அமைச்சர்கள் உள்ளிட்டோரிடம் பெண்ணுரிமை கோரிக்கைகளை அறிக்கைகளாக தூதுக்குழுக்கள் அமைத்து அதன் வாயிலாக அளித்தார். சென்னையில் முதன் முதலில் பெண்கள் நீதிபதிகளாக நியமனம் பெற திட்டங்களை உருவாக்கினார். பூனாவில் அனைத்து இந்திய பெண்கள் மாநாட்டை நடத்தி முழு முயற்சி மேற்கொண்டார். இந்த மாநாடுதான் ஆசிய பெண்கள் மாநாட்டிற்கு முன்னோடியாய் அமைந்தது. இந்நிலையில் லண்டன் மாநகரில் குழந்தைகள் மற்றும் மகளிர் நோய்களுக்கான ஆராய்ச்சி படிப்பிற்காக சென்னை மாநில முதலமைச்சர் பனகலரசர் முத்துலட்சுமி அம்மையாரை அனுப்பி வைத்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு கணவர் மற்றும் குழந்தைகளோடு லண்டனுக்கு சென்று அம்மாநகரில் செல்சியா மருத்துவமனையில் தன் பயிற்சியை தொடங்கினார் அம்மையார். ராயல் புற்றுநோய் மருத்துவமனையில் சர் எர்னால் ஸ்மைல்ஸ் என்பவரின் வழிகாட்டுதலில் புற்றுநோய் பற்றிய ஆய்வையும் மேற்கொண்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பிரான்ஸ் தலைநகர் பாரிஸில் முதன்முறையாக நாற்பத்தி மூன்று நாடுகள் கலந்து கொண்ட அகில உலக பெண்கள் மாநாடு நடைபெற்ற பொழுது அதில் இந்திய மாதர் சங்கத்தின் சார்பில் டாக்டர் முத்துலட்சுமி அம்மையார் கலந்து கொண்டு உரையாடினார். இந்நிலையில் லண்டனில் அம்மையார் இருக்கும் போதே தம்பி ராமையா மறைந்துவிட்ட துயரச் செய்தியும் வந்தது. முத்துலட்சுமியின் வேகமும் விவேகமும் அவரை இந்திய திருநாட்டின் முதல் பெண் சட்டசபை உறுப்பினராக ஆக்கியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பெண்களுக்கு வாக்குரிமை உண்டு என்று அறிவிக்கப்பட்டதும் மகளிர் அமைப்புகள் டாக்டர் முத்துலட்சுமி அம்மையாரை தேர்ந்தெடுக்க விரும்பினர். அம்மையாரும் மேலவை உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். எவ்வித போட்டியுமின்றி துணைத் தலைவராகவும் தேர்ந்தெடுக்கப்பட்டார். அதுநாள் வரையில் உலகிலேயே முதன்முறையாக சட்டமன்றத்தில் துணைத் தலைவராக பதவி வகித்த ஒரே பெண்மணி அம்மையார்தான்.
இவரது முயற்சியால் தான் தேவதாசி ஒழிப்பு சட்டம், விபச்சார ஒழிப்பு சட்டம், பெண்களின் திருமண வயது உயர்த்தும் சட்டம் போன்றவை நிறைவேறின. இவற்றில் குறிப்பிடத்தக்கது தேவதாசி ஒழிப்பு சட்டம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது பிப்ரவரி இரண்டாம் நாளன்று தேவதாசி முறை ஒழிப்புக்கான சட்டப்பேரவை சட்டப்பேரவையில் வைத்து நிறைவேற்றச் செய்தார். தேவதாசி ஒழிப்பில் டாக்டர் முத்துலட்சுமி அம்மையாருக்கு பெரியார், திருவிகா, பனகலரசர், பி எம் நாயர், மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் போன்றோர் ஆதரவு அளித்தனர். காந்தியாரும் யங் இந்தியா இதழில் ஆதரவு தெரிவித்து எழுதினார். சென்னை கீழ்ப்பாக்கத்தில் இளம் பெண்களுக்கான பாதுகாப்பிற்காக ஆதரவற்றோர் இல்லம் ஒன்றை தொடங்கினார். நாளொன்றில் இரண்டு மணி நேரம் அவ்வில்லத்திற்காக ஒதுக்கினார். இந்நிலையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு மேல்நாட்டு கல்வியை முடித்துவிட்டு சர்வதேச சங்கத்திலும் பணியாற்றிவிட்டு சென்னைக்கு திரும்பினார் முத்துலட்சுமி அம்மையாரின் தங்கை நல்லமுத்து அம்மையார். சென்னைக்கு வந்ததும் அரசினர் லேடி வில்லிங்டன் கல்லூரியில் உளவியல் விரிவுரையாளராக பொறுப்பேற்றார். அப்பொழுது அந்த கல்லூரியில் சேர்ந்த கல்வியில் ஊக்கமுடைய இரண்டு பெண்களுக்கு விடுதியில் இடம் அளிக்க கல்லூரி அதிகாரிகள் மறுத்துவிட்டனர். இதனால் மனம் கலங்கிய நல்லமுத்து அம்மையார் சகோதரி முத்துலட்சுமி அம்மையாரிடம் அந்த பெண்களை தமது வீட்டிலேயே தங்க வைத்து படிக்க வைக்கலாம் என்று கருத்து தெரிவித்து சம்மதிக்க செய்தார். சாந்தோம் நெடுஞ்சாலையில் தனது இல்லத்திலேயே அந்த பெண்களும் தங்கி படிக்க ஏற்பாடு செய்தார் முத்துலட்சுமி அம்மையார். இந்த தொடக்கம்தான் அந்த இல்லத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதில் அவ்வை இல்லமாக மலரச் செய்தது. தொடக்கப்பள்ளி, உயர்நிலைப்பள்ளி, மேல்நிலைப்பள்ளி, ஆசிரியர் பயிற்சி பள்ளி, முதியோர் பிரிவு, செவிலியர் பயிற்சி பிரிவு ஆகியவற்றை எல்லாம் கொண்ட நிறுவனமாக இன்றைய அவ்வை இல்லம் விரிந்து நிற்கிறது. அடையாறு புற்றுநோய் மருத்துவமனையை அம்மையார் அமைத்ததற்கு பின்னணியாக அமைந்த தங்கையின் மரணம் என்னும் சோக நிகழ்வை குறித்து ஏற்கனவே பார்த்தோம். அதன் பிறகு லண்டனில் கற்று முடித்து சென்னை திரும்பியவர் தொடர்ந்து செல்வந்தர்களை சந்தித்து புற்றுநோய் ஆராய்ச்சி கழகம் நிறுவப்பட வேண்டியதற்கான அவசியம் குறித்து வலியுறுத்தி வந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் சென்னை மருத்துவக் கல்லூரியின் நூற்றாண்டு விழா நடைபெற்ற பொழுது அதில் இந்திய பெண்கள் கழகத்தை சேர்ந்த ஆறு பேரின் கையெழுத்துகளோடு கூடிய தீர்மானம் ஒன்றை ஐந்தாம் ஜார்ஜ் மன்னர் நினைவு நீதிக்குழுவிடம் அளித்தார். தொடர்ந்து பொதுக்கூட்டங்களையும் கண்காட்சிகளையும் நடத்தினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று ஏப்ரல் எட்டாம் நாள் புற்றுநோய் ஒழிப்பு நாளை மைய அரசு நடத்தியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டு அக்டோபர் நேரு அவர்கள் புற்றுநோய் கழகத்திற்கு அடிக்கல் நாட்டினார். இந்திய அரசு ஒரு லட்சம் ரூபாயும் நல்வாழ்வு அமைச்சகம் இரண்டு லட்சம் ரூபாயும் இக்கழகத்திற்காக மானியமாக தந்தன.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில் பனிரெண்டு படுக்கைகளோடு தொடங்கப்பட்ட அடையார் புற்றுநோய் மருத்துவமனை இன்று புற்றுநோய் ஆய்வு மையம், புற்றுநோய் தடுப்பு மற்றும் புற்றுநோய் அறிவியல் துறை கல்லூரி என வளர்ந்து நிற்கிறது. வருடத்திற்கு ஏறத்தாழ ஒரு லட்சம் நோயாளிகள் பயன்பெறுகின்றனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழில் ஹால்டன் உமன், அதாவது சென்னை மாநகர தலைமையாளர் என்ற உயரிய பதவியை பெற்ற முதல் பெண்மணி என்ற பெருமையையும் பெற்றார். அப்பதவியில் இருந்த போதும் தொழுநோய் பாதிப்பு பிச்சைக்காரர்களுக்கு தனி விடுதியையும் காப்பகத்தையும் கட்டினார். சென்னை மாநகரத்தின் எல்லையை விரிவுபடுத்தினார். குடிநீர் வசதியை பெருக்கினார். அம்மையாரின் தொண்டுகளை பாராட்டி சிறப்பிக்கும் விதமாக மைய அரசு பத்மபூஷன் பட்டம் அளித்தது. அப்பொழுது சென்னையில் முப்பது மகளிர் மன்றங்கள் அமைந்து அம்மையாருக்கு பாராட்டு விழா எடுத்தும் மகிழ்ந்தனர். இன்றும் சென்னை அடையாற்றில் டாக்டர் முத்துலட்சுமி சாலை என்றும் டாக்டர் முத்துலட்சுமி பூங்கா என்றும் அம்மையாரின் பெயரை சொல்லிக்கொண்டே இருக்கின்றனர். பெண்ணிய பெரியாராக புகழ் பரப்பிய அப்பெருமகளால் தன் எண்பத்தி இரண்டாம் வயதில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டு ஜூலை இருபத்தி இரண்டாம் நாளன்று அடையாறு புற்றுநோய் இல்லத்தில் இயற்கை எய்தினார். என்ன நேயர்களே, இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பயனுள்ளதாகவும் சுவாரஸ்யமானதாகவும் இருந்திருக்கும் என நம்புகிறேன். மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரின்சி. தொடர்ந்து கேளுங்கள் அண்ணா சமுதாய வானொலி தொண்ணூறு புள்ளி நான்கு. நன்றி, வணக்கம்.